நிறைய பேர் கேட்பாங்க, நல்லெண்ணெய் இருக்கா அப்படி ஊரில் ஊர் நல்லெண்ணெய் இருக்கான மாதிரி. உண்மையாக வந்து நல்லெண்ணெய் வந்து வாங்கிக்க என்னென்னத்தை நாங்கள் கவனிக்கணும்னு பார்க்கணும். நல்லெண்ணெய் ஒருக்கா குடித்து பார்க்கணும், கசக்குதா கசப்புத்தன்மை இருக்குதாண்டு. உண்மையாக அது வடிவாக ஒரு எள் நீட்டாக கழுவாமல், அந்த கசப்பு தன்மை இல்லாமல் கழுவி நீட்டாக காய வைக்காமல் ஊற்றுற, அதாவது மரச்செக்கில் ஊற்றேக்கு தான் நல்லெண்ணெய் வந்து அந்த கசப்பு இருக்கும். அப்போ அது ஒருக்கா கவனிக்கணும். அடுத்தது வந்து தோ அப்படி அதை கொஞ்சம் தொ தொட்டு அப்படியே எங்களோட தோலில் உறைஞ்சி போட்டு மணந்து பார்த்தா நல்ல வாசனையாக இருக்கும். நல்ல எள்ளுன்ற வாசனையாக உண்டு, நல்ல ஒரு கம கமன்ற ஒரு வாசனை உண்டு அடிக்கணும். அதான் உண்மையான நல்லெண்ணெய்க்குரிய குணங்கள். உண்மையாக இப்போ இதை பார்த்தா ஒரு தங்க கலரில் இருக்கும். உண்மையாக சரியான ஒரு நல்லெண்ணெய் இப்போ இட்லியோ தோசையோ என்னத்துக்கோ இப்போ அவங்க பாவிக்கைக்கோ இல்லாட்டி களியல் அதுகளுக்கு எல்லாம் எடுத்து சாப்பிட்டு வைக்க, மற்ற இல்லாட்டி கத்திரிக்காய் வதக்கிறது, இப்படி வெங்காயம் வதக்கிறது, அப்படி சாப்பிட வைக்கலாம். சும்மா அது ஒரு தனி ஒரு நெய்யின்ற டேஸ்ட் ஒன்று அடிக்கும். உண்மையான ஒரு நல்லெண்ணெய்க்கு இருக்கிற குண இயல்புகள்லாம் அது. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு நல்லெண்ணெய் இடங்களில் வாங்குவாங்க. அது வந்து பாவிச்சு பார்த்த உடனே அதுண்ட பெறுமதியை பார்த்து அதுண்ட டேஸ்ட்டை பார்த்துட்டு தொடர்ச்சியாக ஒரு வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க. என்று அதை உணர்ந்து கொண்டிருக்கிற ஆட்கள்ன்றதில் கதைக்கிறோம். இந்த நல்லெண்ணெய்க்கு வந்து உண்மையாக சரியான ஒரு ஆற்றல் இருக்குது. என்னென்னா உடம்பை சீராக வச்சிருக்கிறது, உடம்புன்ற சூட்டை தணிக்கிறது. அப்படி ஒரு ந- உண்மையாக எள்ளெண்ணெய்ன்றதை தாண்டி நல்லெண்ணெய் என்று பேர் வந்ததுக்கு காரணம் அதுண்ட இருக்கிற சிறப்பு குண இயல்பு தான் உண்மையான காரணம்.